ஒருத்தர் கேட்குறாரு, நான் ஹைதராபாத்துக்கு மேலே போனால் ஹிந்தி பேச முடியலன்னு. எத்தனை முறையாக ஹைதராபாத்துக்கு மேலே போனால் போனதே இல்லை. உலகத்தில் வளர்ந்த நாடுகள் எதுலையுமே இருமொழி கொள்கை கிடையாது. உலகத்தில் எல்லா வளர்ந்த நாடுகளையும் ஒரு மொழி கொள்கை தான். ஒரு 10வது வரைக்கும் தமிழில் படிக்கலாம். அதுக்கப்புறம் கல்லூரி படிப்பை கலைக்கல்லூரி படிப்பு தவிர மற்ற எல்லா தொழிற்கல்வியுமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது. இது ஆபத்தானது மட்டுமல்ல, தமிழ் மொழிக்கு எதிரானது. இன்னைக்கு இந்தியை எதிர்க்கிறோம் என்று சொல்லி தமிழகம் முக்கால் நூற்றாண்டாக தமிழையே வீட்டுக்கு வெளியே நிறுத்திட்டு ஆங்கிலத்தை வளர்த்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு நல்லா தெரியும், இந்தியை பயன்படுத்தி மருத்துவம் கற்றுக் கொடுக்க முடியாது, பொறியியல் கற்றுக்க முடியாது, கல்லூரி படிப்பே பண்ண முடியாது. ஏன் இந்தி இந்தின்னு உயிர் எடுக்கிறாங்க? ஒரே காரணம் தான், இந்தியை கற்றுக்கொள்ள வைத்து இந்தியாவில் வாழ்கிற எல்லாருமே இந்தி தெரிந்திருக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வர முடியும். இன்றைக்கு மத்திய அரசின் மும்மொழி கொள்கை என்பது ஹிந்தியை கற்றுக் கொடுக்கிற நோக்கத்தில் அல்ல, மாறாக ஹிந்தியை இந்தியாவின் அடிப்படை ஆட்சி மொழியாக மாற்றி ஹிந்தி பேசாத மக்களை அடிமைப்படுத்துவதுதான். எங்க பணம் கொடுக்குறாங்க? 8 கோடி பேர் மக்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்காங்க. அந்த தொழிலாளர்களுக்கு தமிழில் ஒரு செய்தி அனுப்ப முடியாது, தொடர்பு எழுத முடியாது கடிதங்களை. முதல்ல தாய்மொழியில கற்றுக் கொடுங்க. இந்தியா முழுவதும் ஹிந்தி குழந்தைகளுக்கு ஹிந்தியில் கற்றுக் கொடுங்க. அதன் பிறகு ஆங்கிலத்தை சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்க. அப்போ ஒரு கேள்வி வருது, இந்தியா முழுவதும் ஒரே நாடு, நமக்கு ஒரு இணைப்பு மொழி வேண்டும். உண்மையிலே இந்தியாவுக்கு இணைப்பு மொழி தேவையில்லை. வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு திரட்டி கையெழுத்து இயக்கம் தொடங்கியிருக்காங்க. அதை அவங்க முறையாக பண்ணுவாங்களா, புள்ளி விவரங்களை முறையாக வெளியிடுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருவேளை அவர்கள் முறையாக நடத்தி புள்ளி விவரங்களை முறையாக திரட்டினால் தமிழக மக்களுடைய கருத்து என்னவா இருக்கும்? நானும் பல பேரும் நினைக்கிற மாதிரி தமிழக மக்கள் திரண்டெழுந்து எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம், மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கு உலகம் வணிகமயமான உலகம். இது போட்டிகள் நிறைந்த ஒரு முதலாளித்துவ சமூகம். இந்த முதலாளிய சமூகத்தில் ஒருவனுக்கு ஒருவன் போட்டி போட்டு வெற்றி அடைய வேண்டும் என்ற நோக்கில் மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெறுவதற்கு எதெல்லாம் பயன்படுமோ அதை தயக்கம் இல்லாமல் இரக்கம் இல்லாமல் பயன்படுத்துவாங்க. இந்த உலகமயமான, தனியார் மயமான, வணிகமயமான உலகத்தில் எல்லாமே பொருளை நோக்கிய ஓட்டம்தான். எந்த ஒரு கருவி அல்லது ஒரு பொருள் ஈட்டுவதற்கு, பொருள் ஈட்டுவதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்று நினைப்பவர்களுக்கு கருவியாக பயன்படுமோ அது பயன்படுத்தப்படும். மக்களுக்கு வந்து தன்னுடைய தொன்மை, மொழியின் தொன்மையை பற்றி, பெருமையை பற்றி இருக்கிற கவலையை விட நான் நல்லா சம்பாதிக்கணும், மிகப்பெரிய பொருள் ஈட்டணுங்கிற வேகம் தான் அதிகம். அப்படி பார்த்தால் ஹிந்தி படித்தால் வாழ்க்கையில் உயர்வு என்று அவங்க பயன்படுத்துகிற வியாபார தந்திரத்தை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் தமிழக மக்களில் பல பேர், குறிப்பாக நடுத்தர மேல் நடுத்தர வர்க்கம் இருக்கிறது. இதை எப்படி எதிர்கொள்வது? தமிழ் சமூகம் தமிழ் மொழிக்கான இந்த சவாலை எப்படி தமிழ் சமூகம் சந்திக்க வேண்டும்? இன்னைக்கு தமிழக அரசு சொல்கிறது, மும்மொழி கொள்கையை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம், தமிழகத்தின் கொள்கை இருமொழி கொள்கை என்று. உண்மையிலேயே மும்மொழி கொள்கைக்கு எதிராக நாம் நிறுத்த வேண்டிய கேடயம், நாம் கையில வைத்திருக்க வேண்டிய கேடயம் இருமொழி கொள்கையா என்றால் கண்டிப்பாக கிடையாது. மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை ஆபத்தான கொள்கை. உலகத்தில் வளர்ந்த நாடுகள் எதுலையுமே இருமொழி கொள்கை கிடையாது. உலகத்தில் எல்லா வளர்ந்த நாடுகளையும் ஒரு மொழி கொள்கை தான். ஐரோப்பிய நாடுகளில் கிரேக்கம் எடுத்துக்கோங்க, இத்தாலி எடுத்துக்கோங்க, பிரான்ஸ் எடுத்துக்கோங்க, ஜெர்மனி எடுத்துக்கோங்க, எந்த நாட்டை வேணா எடுத்துக்கோங்க, இங்கிலாந்து தவிர ஆங்கிலம் பேசாத அத்தனை ஐரோப்பிய நாடுகளிலும் அந்தந்த நாடுகளின் மொழியில தான் தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை கற்பிக்கப்படுகிறது. ஃபின்லாந்தோட மக்கள் தொகை நம்ம சென்னை மக்கள் தொகை கூட கிடையாது, வெறும் 50 லட்சம் மக்கள் தொகை. அந்த நாட்டில் ஃபின்லாந்து மக்களுக்கு ஃபின்லாந்து மொழியிலையும் ஸ்வீடிஷ் மொழியிலையும் தான் தொடக்க கல்வியிலிருந்து மருத்துவம், இன்ஜினியரிங் கற்றுக் கொடுக்குறாங்க. இன்றைக்கு வளரும் நாடுகளாக இருந்து வளர்ந்து விட்ட கொரியாவாகட்டும், சீனாவாகட்டும், ஜப்பான் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே தாய்மொழியில தான் கற்றுக் கொடுக்குறாங்க. துருக்கி ஆசிய நாடு தான் அது. அவருடைய மக்கள் தொகை கூட தமிழ்நாட்டு மக்கள் தொகையோட குறைவு. அங்கேயும் துருக்கி மொழியில தான் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி உலகம் முழுவதும் அந்தந்த நாடுகளில் அந்தந்த நாட்டின் மொழிகளில் அந்த மக்களின் தாய்மொழிகளில் தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை கற்பிக்கப்படும் போது இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலங்களுக்கும் அத்தனை மக்களுக்கும் அவரவர் தாய்மொழியில் கற்றுக்கொள்ள வேண்டிய உரிமை இருக்கிறது, கற்பிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஹிந்தி பேசாத அத்தனை மாநிலங்களையும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், வங்காளத்தில் வங்காள மொழி, அதே போல மராட்டியத்தில் மராட்டி மொழி, இப்படி தத்தம் தாய்மொழிகளில் பஞ்சாபில் பஞ்சாபி மொழி, அவங்கவுங்க மொழியில தான் தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை கற்றுக்கொள்ள கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு மொழி கொள்கையை, தாய்மொழி கொள்கையை மொத்தமாக விட்டுட்டு இருமொழி கொள்கை பேசுவது என்பது, தமிழ்நாட்டின் இருமொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டு குழந்தை தமிழ்லையும் படிக்கும் இங்கிலீஷ்லையும் படிக்கும். எப்ப இருந்து? 1ஆம் வகுப்பிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை. தமிழ்நாட்டின் தாய்மொழி கொள்கை என்பது ஒரு 10வது வரைக்கும் தமிழில் படிக்கலாம். அதுக்கப்புறம் கல்லூரி படிப்பை சில கலைக்கல்லூரி படிப்பு தவிர மற்ற எல்லா தொழிற்கல்வியுமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது. இது ஆபத்தானது மட்டுமல்ல, தமிழ் மொழிக்கு எதிரானது. மும்மொழி கொள்கை முறியடிக்கப்பட வேண்டும் என்றால் தமிழ்நாடும் மற்ற இந்தியாவில் இருக்க மாநிலங்களும் இந்தி பேசாத மாநிலங்களும் அவர் இந்தி மொழிக்கு எதிராக தாய்மொழி கொள்கையை, ஒரு மொழி கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி ஒரு மொழி கொள்கை மூலமாக தான் ஹிந்தியை உள்ள வராமல் தடுக்க முடியும். இன்னைக்கு இந்தியை எதிர்க்கிறோம் என்று சொல்லி தமிழகம் முக்கால் நூற்றாண்டாக தமிழையே வீட்டுக்கு வெளியே நிறுத்திட்டு ஆங்கிலத்தை வளர்த்து கொண்டிருக்கிறது. இது முட்டாள்தனமான ஆபத்தான போக்கு. அப்ப முதல்ல நம்ம செய்ய வேண்டியது ஹிந்தி எதிர்ப்பதற்கு தாய்மொழியை வலுவாக்க வேண்டும். தாய்மொழியில் தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை கற்பிக்க வேண்டும். இன்றைக்கு ஏஐ வந்துருச்சு, தொழில்நுட்பம் மிக வேகமாக வளர்ந்துருச்சு. எல்லா அறிவியல் நூல்களையும் மிக எளிதாக தமிழ் மொழியிலும் மற்ற இந்திய மொழிகளும் வெகு எளிதாக மொழிபெயர்க்கலாம், உடனே கொடுக்கலாம். அதனால மிக மிக எளிதாக இருக்கும். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தாய்மொழி கற்றுக்க வேண்டும். அப்ப வெறும் தாய்மொழியில் கற்றுக் கொடுத்தா இந்த பையன் எப்படி உலகத்தை சந்திப்பான்? அவனுக்கு உலகத்தை சென்று வெல்வதற்கு, உலகத்தை சுற்றி பார்ப்பதற்கு, உலகத்திற்கு அத்தனை அறிவும் பெறுவதற்கு ஒரு மொழி வேணும். அந்த இணைப்பு மொழியாக ஒரே ஒரு மொழி தான் இருக்க முடியும். அது எல்லாருக்கும் தெரியும், இங்கிலீஷ் தான் இருக்க முடியும். இன்னைக்கு உலகத்தில் எந்த கண்டுபிடிப்பாக இருந்தாலும், நான் சொன்ன ஐரோப்பிய மொழியில் இருக்கிற பிரான்ஸ், ஜெர்மனி, அந்த French, Germany, Spanish, Greek, Italy, எந்த மொழியில் கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்பும், ஜப்பானீஸில் கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்பு, சைனீஸில் கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்பு எல்லாமே ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு ஆங்கிலத்தில் இருக்குது. அப்போ தமிழ் மாணவன் ஆங்கிலத்தை மிக நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஆங்கிலத்தை எப்போ இருந்து கற்றுக் கொடுக்கணும்? மூன்றாவது படிக்கும்போது எட்டாவது வயதில் தொடங்கி மிக மிக சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். மருத்துவர் ஐயா சொல்ற மாதிரி ஆங்கிலோ இந்தியர்களை பயன்படுத்தி கூட இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கலாம். அவனுடைய ஆங்கில அறிவு மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும். ஆங்கில அறிவை அவன் 10வது படிக்கும்போது ஒரு வெள்ளைக்கார அளவுக்கு கற்றுக்கணும். கல்லூரியிலும் தொடர்ந்து ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கணும். அப்படி கற்றுக் கொடுத்து அவன் தாய்மொழியில் அறிவியலை படித்து ஆங்கிலத்தில் புலமை பெற்றிருந்தால் எப்போ வேணா ஆங்கிலத்தை பயன்படுத்தி தன் அறிவு உலகத்தில் எங்கே வேணா போய் கற்றுக்கலாம். இதைத்தான் எங்கள் தலைமுறை செய்தது. நாங்கள்லாம் தமிழில் படித்தோம், கல்லூரியில் தான் இங்கிலீஷ் படித்தோம். எந்த குறையும் எங்களுக்கு இல்லை. தமிழை மிகச்சிறப்பாக தமிழ் வழியில் படித்தோம் பள்ளிக்கூடத்தை, ஆங்கிலத்தை நன்றாக கற்றுக்கொண்டோம். இதை தான் நம்முடைய மேதகு அப்துல் கலாம் கற்றுக்கிட்டாரு. நூற்றுக்கணக்கான உதாரணங்கள், ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இருக்குது அந்த காலத்தில். அதனால் தமிழை தமிழ் மொழியில், ஒரு மொழியில், தாய்மொழியில் இந்திய குழந்தைகள் எல்லா கல்வியும் கற்றுக்கணும். இதற்கான எந்த முன்னெடுப்பையும் செய்யாத ஒரு அரசு மொழிக் கொள்கை என்று பேசுவதே முட்டாள்தனமானது. முதல்ல தாய்மொழியில் கற்றுக் கொடுங்க. இந்தியா முழுவதும் ஹிந்தி குழந்தைகளுக்கு ஹிந்தியில் கற்றுக் கொடுங்க. அதன் பிறகு ஆங்கிலத்தை சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்க. அப்போ ஒரு கேள்வி வருது, இந்தியா முழுவதும் ஒரே நாடு, நமக்கு ஒரு இணைப்பு மொழி வேண்டும்னு. உண்மையிலே இந்தியாவுக்கு இணைப்பு மொழி தேவையில்லை. முதல்ல இந்தியா என்பது ஒரு மொழி பேசும் நாடல்ல. ஜெர்மனி மாதிரி, பிரான்ஸ் மாதிரி, ஸ்பெயின் மாதிரி.
சீனா மாதிரி இல்லை ஜப்பான் மாதிரி. இந்தியா பல மொழிகள் பேசும் நாடு. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மொழி பேசும் மக்கள் தொகுப்பும் ஒரு நாட்டின் மக்கள் தொகையை விட அதிகமானவங்க. தமிழ்நாட்டின் மக்கள் தொகை இங்கிலாந்தின் மக்கள் தொகையை விட அதிகம், ஆந்திராவின் மக்கள் தொகை ஜெர்மனியின் மக்கள் தொகையை விட அதிகம், உத்தரப்பிரதேசம் ஐரோப்பாவில் இருக்க 3 நாடுகள் சேர்ந்த மக்கள் தொகையோடு அதிகம். அவர்களை ஒரு நாடு போல தான் நீங்கள் கருதணும். தமிழகத்தை ஒரு நாடு போல கருதணும், ஆந்திராவை ஒரு நாடு போல கருதணும். ஆந்திரா தெலுங்கானா இணைஞ்சா மிகப்பெரிய நாடு. கேரளாவை நாடு போல கருத வேண்டும். இன்னைக்கு ஒடிசா ஒரு சின்ன மாநிலம் நினைக்கிறோம், அந்த மக்கள் தொகை கூட சில நாடுகள் மக்கள் தொகை ஒப்பிட முடியும். அப்படி இருக்கும்போது இந்த மாநிலங்கள்லாம் பல்வேறு நாடுகளுக்கு ஒப்பான மக்கள் தொகையை கொண்ட அவ ஒவ்வொன்றும் அந்த மக்கள் தொகை அந்த மொழியை பேசுது. இவர்கள் தாய்மொழியில் பேச வேண்டும். இவர்களை இணைப்பதற்கு என்பது தனியாக மொழி தேவையில்லை, இங்கிலீஷே போதும். அப்ப ஒருத்தர் கேட்கிறார், நான் ஹைதராபாத்துக்கு மேலே போனால் ஹிந்தி பேச முடியலன்னு. எத்தனை முறையாக ஹைதராபாத்துக்கு மேலே போனால் போனதே இல்லை. இதெல்லாம் ஒரு கருத்து தான். அதே சமயத்தில் இன்றைக்கு உலகத்தில் பயணம் அதிகமாக இருக்கிறது. தொழிலுக்காக முதல்ல மாதிரி இல்லை, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை விட நிறைய பேர் கர்நாடகா போகிறாங்க, மகாராஷ்டிரா போகிறாங்க, டெல்லி போகிறாங்க. வணிகத்துக்காக பயணம் அதிகமாயிடுச்சு. அப்போ அவர்களுக்கு ஹிந்தி கற்றுக்கொள்வது நல்லது. தருமபுரி மாவட்ட மக்களுக்கு கன்னடம் கற்றுக்கொள்வது நல்லது. அப்போ ஹிந்தி கற்றுக்கொள்வது என்ன பண்ணணும்? மத்திய அரசு விரும்புவது போல 1ஆம் வகுப்பு தொடங்கி ஹிந்தி கற்றுக்க வேண்டிய தேவையே இல்லை. அங்கே போய் பேசுறதுக்கு எந்த ஒரு மொழியையும் பயன்பாட்டில் பயன்படுத்துவதற்கு ஒரு 100 அல்லது 200 சொற்கள் தெரிஞ்சால் போதும். 100 சொற்கள் தெரிந்தால் நடைமுறையில் ஒரு நாளில் பேசக்கூடிய எல்லா உரையாடலையும் நிகழ்த்தி விடலாம். அந்த 100 சொற்களை ஒரு 20-30 நாளில் நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்காக ஹிந்தி இலக்கணம் தேவையில்லை, எழுத்துக்களை கற்றுக்கொள்ள வேணாம், சும்மா பேச கற்றுக்கிட்டா போதும். அதுவும் மேலே ஆர்வம் உள்ளவர்கள் கற்றுக்கலாம். கல்லூரி மாணவர்களுக்கு இப்படி பேச கற்றுக்கொள்ளவும் எழுத கற்றுக்கொள்ளவும் வாய்ப்பு கொடுக்கலாம் விருப்பப்பட்டவர்களுக்கு. ஆனால் பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி கற்றுக்கொள்ளக்கூடாது. ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு 100 வார்த்தை கற்றுக்கிட்டா போதும், அடிப்படை இலக்கணம் போதும். அப்போ மத்திய அரசு ஏன் இந்தியை 1ஆம் வகுப்பிலிருந்து கற்பிக்க விரும்புது? அவங்களுக்கு நல்லா தெரியும், ஹிந்தியை பயன்படுத்தி மருத்துவம் கற்றுக் கொடுக்க முடியாது, பொறியியல் கற்றுக்க முடியாது, கல்லூரி படிப்பே பண்ண முடியாது. ஏன் ஹிந்தி ஹிந்தின்னு உயிர் எடுக்கிறாங்க? ஒரே காரணம் தான், ஹிந்தியை கற்றுக்கொள்ள வைத்து இந்தியாவில் வாழ்கிற எல்லாருமே ஹிந்தி தெரிந்திருக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வர முடியும். அந்த அடிப்படையில் நடுவண் அரசின் எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் ஹிந்தியை கட்டாயமாக்க முடியும். அப்படி பண்ணுவது ஹிந்தி பேசாத மாநிலங்களை அடிமைப்படுத்துவதற்கு ஒப்பானது. அதை விட முக்கியமாக இன்றைக்கு உதாரணமாக எங்கள் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, சாதாரண நிலைமையில் இருக்கவங்க EPFO என்கிற ப்ராவிடென்ட் ஃபண்ட் போடுறாங்க. அவங்களுக்கு வர்ற எல்லா தபால்களும் ஆங்கிலம் அல்லது ஹிந்தியில் வருது. தப்பு இல்லைங்க, இவங்க பணம் கொடுக்குறாங்க. 8 கோடி பேர் மக்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்க. அந்த தொழிலாளர்களுக்கு தமிழில் ஒரு செய்தி அனுப்ப முடியாது, தொடர்பு எழுத முடியாது கடிதங்களை. இப்படி ஹிந்தியை திணிக்கிறாங்கல்ல, அதான் நம்ம எதிர்க்கிறோம். ஹிந்தியை பேச கற்றுக்கொள்வதும் எழுத கற்றுக்கொள்வதும் தவறில்லை. ஆனால் இந்தியில் தான் அரசு இயங்கும், ஹிந்தியில் தான் கடிதம் வரும், நீ ஹிந்தியில தான் அரசை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் அந்த அரசு இந்தியாவின் வெகு மக்களுக்கு அந்நியப்பட்டுவிடும். ஏன்னா இந்தியாவில் இன்னைக்கு மக்கள் தொகை 140 கோடிக்கு போயிடுச்சு. இதில் ஏறக்குறைய 80 கோடி மக்கள் ஹிந்தி பேசாத மக்கள். அப்போ 80 கோடி மக்களுக்கு அந்நியமான ஒரு மொழியை திணித்து பொதுமொழியாக்க முயற்சிப்பது என்பது உண்மையிலேயே பாசிசம் சொல்றாங்கல்ல, அதுதான் அது. அதை கண்டிப்பாக எதிர்க்க வேண்டும். ஹிந்தியை பேச கற்றுக்கொள்ளுங்கள். கல்லூரியில் கொஞ்சம் விருப்பப்படுறவங்க எழுத கற்றுக்கோங்க. குறிப்பாக பெரிய பெரிய தொழிலதிபர்கள், நீங்கள் வட இந்தியா போறீங்கன்னா அப்போ கூட எழுதி கற்றுக்கிறது பிரயோஜனமே இல்லை. நான் எல்லா இடத்துலையும் இங்கிலீஷ் இருக்குது, பேச கற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கு மேலே இந்திய கற்றுக்கிறது எந்த அவசியம் இல்லை. இன்றைக்கு மத்திய அரசின் மும்மொழி கொள்கை என்பது ஹிந்தியை கற்றுக் கொடுக்கிற நோக்கத்தில் அல்ல, மாறாக ஹிந்தியை இந்தியாவின் அடிப்படை ஆட்சி மொழியாக மாற்றி ஹிந்தி பேசாத மக்களை அடிமைப்படுத்துவதுதான். அதை எதிர்த்து தான் தீரணும். ஹிந்தி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், மாற்று கருத்தே இல்லை. அதே போல தமிழ்நாட்டில் இந்திக்கு எதிராக வைக்கப்படும் இருமொழி கொள்கை ஆபத்தானதும் முட்டாளானதும் அந்த பண்ணவே கூடாது. தமிழ்நாடு இனிமேலாவது தாய்மொழி கொள்கையை பேச வேண்டும். இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களுமே ஒரு மொழி கொள்கை, தாய்மொழி கொள்கை பேச வேண்டும். தாய்மொழியில் தான் கற்பிக்க வேண்டும். இரண்டாவது மொழி என்பது ஒரு மொழி பாடமா, அது இரண்டாவது மொழி இல்லை. இது இங்கிலீஷ் மட்டும் இல்லை, தருமபுரி மாவட்டம் கன்னடா கற்றுக்கோ, பெங்களூர் போய் பொழைக்க பயன்படும். மேற்கு மாவட்டம் இருக்கியா கொஞ்சம் மலையாளம் கற்றுக்கோ, போக பயன்படும். வட மாவட்டத்தில் இருக்கியா தெலுங்கு கற்றுக்கோ, ஏறக்குறைய 30% மக்கள் தெலுங்கு மக்கள் இந்த மாவட்டங்கள் இருக்காங்க, தொடர்புக்கு பயன்படும். அப்படி இன்னொரு மொழியை, ஒரு மொழி இல்லை, 3 மொழி 4 மொழி கற்றுக்கோ. ஆனால் கற்பிப்பு என்பது தாய்மொழியில் இருக்க வேண்டும். கட்டாயமாக பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்க வேண்டிய மற்றொரு மொழி ஆங்கிலமாக மட்டும்தான் இருக்க முடியும், இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்க முடியும். ஹிந்தியை பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுக்க தேவையில்லை. ஹிந்தியை அரசு நுழைப்பது ஒப்புக்கொள்ள முடியாதது, தவறான ஒரு முன்னெடுப்பு. அதை தமிழகம் எதிர்த்து கொண்டே இருக்க வேண்டும்.